வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கடைசி ஜாதகமான 11வது ஜாதகம். அதாவது 6/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 25 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது திங்கட்கிழமை, வளர்பிற தசமி தேதியில நீங்க பிறந்திருப்பீங்க. சதய நட்சத்திர கும்பராசியில பிறக்கிற நீங்க கோசா சீசு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த சதய நட்சத்திர கும்பராசி பொருந்தும் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். இந்த கும்பராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க சந்திராசிரமமா அமைவாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் பாதகம் இல்லாம நடந்துக்கங்க. ஏன்னா உங்களோட வளர்ச்சிக்கு அவங்க ஒரு தடையா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நம்ம நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு அன்னைக்கு போய் ஒரு சுபகாரியம் செய்யக்கூடாதுன்னு இல்லை, அந்த ராசிக்காரங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் அதுக்கு உண்டான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி விசாக நட்சத்திர துலாம் ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி சதய நட்சத்திர கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? நீங்க பிறக்கும்போது சதய நட்சத்திரங்கிறனால ராகுவோட சாரத்தை தசாபுத்தியை அனுபவிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நடந்தது குரு தசை 16 வருஷமும், இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது சனி தசை 19 வருஷமும் ஓடிட்டு இருக்கும். இந்த சனி தசையை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் பாதகம் செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணுங்க. ஒன்று மிதுன லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் கன்னி லக்கணம், இந்த 4 லக்கணக்காரங்க இந்த சனி திசையினால பாதிப்படைவாங்க அப்படிங்கிறத கணக்கு. எப்படி பாதிப்படைவாங்க? ஒன்று கடனை கொடுக்கலாம், நோயை கொடுக்கலாம், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டை கொடுக்கலாம், நிலச்சொத்து தகராறை கொடுக்கலாம். சரிங்களா? சில சமயம் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்போ, சில பேத்துக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 4 லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் சிறப்பு. சரி, ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்படுறது அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுக்கு பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குங்க. சரிங்களா? ஆனால் 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்டு அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். காலையில் ஒருத்தங்கள்ட்டையும் சாயங்காலம் ஒருத்தங்கள்ட்டையும் ஒருத்தவங்க வேலை செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சால் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நூல் துணி சம்பந்தப்பட்டது நல்ல லாபம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது லாபம், கட்டட சம்பந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது. வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட்டு அதனால கை கால்லையோ உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். சில பேர் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்காந்துருப்பீங்க, அவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரனா இருப்பான். அதனால எங்க போனாலும் தலைமை பொறுப்பு உங்களுக்கு வேணும்னு நினைப்பீங்க. அந்த இது ஒரு அமைப்பு. அடுத்தது நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்க. தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, கண்ணுல வலது கண் நல்லா பாதிக்கப்படும், தலை குழந்தை பையனா இருந்தாலும் உங்களுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத பெண்கள்னால உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்து அதனால குடும்பத்துல சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமா இருந்ததுன்னா ஃபோன்னால உங்களுக்கு வேண்டாத சங்கடமும் கெட்ட பேரும் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் அதையும் கவனமா இருந்துக்குங்க. உங்களுக்கு ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதனால கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். கணவன் ரொம்ப நல்லவனா இருப்பான். ஆனா கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரனாவோ இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பயன்படாத கணவனோ கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் உண்டுங்க. சரிங்களா? மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இல்லை. நீங்க இருக்கிற வீட்டில் நீங்க தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா வாழ வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னா போன வருஷமே சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு உண்டு. ஆண்களுக்கு இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு சுபகாரியம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. 29 வயசுல திருமணம் பண்ணால் நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நம்ம ஜாமக்கோள் பிரச்சனைங்க, வாஸ்து பார்க்கறது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதகம் எழுதக்கூடிய அமைப்பு, நாடி முறைப்படி ஜோதிடம் பார்க்கறது, பாரம்பரிய முறைப்படி ஜோதிடம் பார்க்கறது, இதெல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு உடல் உறுப்பு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு உண்டான தீர்வுக்கு அந்த கோயிலுக்கு போக சொல்லக்கூடிய தன்மை நமக்கு உண்டுங்க. அதனால தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.